டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூஹோலாண்ட் டிராக்டர் தாங்க உருப்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹோலாண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஸ்டேரிங்லாம் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் ரயர் வந்து தெளிவு கண்டிஷன் உள்ள டயர் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் டாப் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த நியூ ஹாலாண்டு மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க நியூஹாலாண்டில் மூவாயிரத்தி அறநூறு டஸ் டூ மாடல் வண்டி ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் வேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்தோர் மசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே